நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து சீமான் அவர்களுடைய ட்விட்டர் பேஜை வந்து நாம் பார்க்கலாம். அவர் வந்து ஆசிரியர் நியமனத்தை பற்றி ஒரு முக்கியமான கருத்து சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? இதே போல் வழக்கம் போல் பெரும்பாலான கட்சி தலைவர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் எல்லாருமே வந்து ஒரே மாதிரியான கருத்து தான் சொல்லிட்டு வராங்க. அரசோட கொள்கை எப்படி இருக்குது, அவர்கள் என்ன செய்ய போகிறாங்க, நீதிமன்ற வழக்குகள், இப்படி பல்வேறுபட்ட சூழ்நிலைகள் இருக்குது. இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். அவருடைய ட்விட்டர் பேஜில் பாருங்கள். நம்ம இப்போ அவருடைய ட்விட்டர் பேஜு, தற்காலிக ஆசிரியர் நியமனத்தை கைவிட்டு ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை அரசு பள்ளிகளில் நிரந்தர ஆசிரியர்களாக பணி நியமனம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த தற்காலிக ஆசிரியர் நியமனத்தை கைவிட்டுட்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை பர்மனண்ட்டாக போடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா, இதில் முக்கியமான அரசு ஊழியர்களுக்கான அடிப்படை உரிமைகளை பறிக்கும் வகையில் தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள 13,000 மேற்பட்ட ஆசிரியர் பணிகளுக்கு மாதம் 7,500 12,000 ரூபாயின்னு மிக குறைந்த ஊதியத்தில் தற்காலிக ஆசிரியர் நியமிக்கப்படுவார்கள் என்ற அறிவிப்பை திமுக அரசு வெளியிட்ட உடனேயே நாம் தமிழர் கட்சி அதனை கடுமையாக எதிர்த்தது. நிதி பற்றாக்குறை காரணம் காட்டி அரசு பள்ளிகளிலும் பயிலும் ஏழை குழந்தைகளின் கல்வியை சிதைக்க நினைப்பது சிறிதும் மனச்சான்பற்ற கொடுங்கோன்மை என்று கடுமையாக கண்டித்தோடு ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றவர்களை நிரந்தர ஆசிரியர்களாக நியமனம் செய்யணும்னு வந்து வலியுறுத்தி குறிப்பிட்டிருக்கிறார். அது வந்து அதில் சொல்லியிருக்கிறாங்க. அது ஒன்று. சரிங்களா? ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை வந்து 13,000க்கு மேற்பட்ட பணியிடங்களில் வந்து அவங்கள வந்து தேர்ச்சி பெற்றவர்களை உடனடியாக நியமிக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. அதையும் இதில் முக்கியமாக ஒன்று சொல்லியிருக்காரு. 13,000க்கு மேற்பட்ட பணியிடங்களுக்கு தேர்வில் வென்றவர்களில் வெறும் 2,000 பேர் மட்டுமே விண்ணப்பித்துள்ளது திராவிட மாடல் அரசின் தவறான முடிவுக்கு ஆசிரியர் பெருமக்கள் கொடுத்த சவுக்கடியாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். இந்த 13,000க்கு மேற்பட்ட பணியிடங்களில் வெறும் 2,000 பேர் சேர்ந்திருக்கிறது வந்து திராவிட மாடல் அரசின் தவறான முடிவுக்கு ஆசிரியர் பெருமக்கள் கொடுத்த சவுக்கடி அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். இதை வந்து நம்ம நீங்கள் பாருங்கள்.
அடுத்தது பார்த்திங்கன்னா, அதற்கு பின்பும் திமுக அரசு படிப்பினை ஏதும் கற்காமல் கல்லூரிகளில் தற்போது பயின்று கொண்டிருக்கும் இளங்கலை பட்டதாரி ஆசிரியர் பயிற்சி மாணவர்களை, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பயிற்சி மாணவர்களை அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களாக நியமித்து பள்ளி மாணவர்களுக்கு பாடம் எடுக்க செய்ய உள்ளதாக வெளியாகி இருக்கும் செய்தி தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளை முற்று முழுதாக சீர்குலைக்க திமுக அரசு திட்டமிட்டு செயல்படுகிறது என்பது வெட்ட வெளிச்சமாக இருக்குது அப்படின்றது வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய ட்விட்டர் பேஜை தான் நம்ம வந்து பார்த்து சொல்லிகிட்டு இருக்கோம். திமுக அரசு நிதி சுமையை காரணம் காட்டி தகுதியுடைய ஆசிரியர்களை நியமிக்காமல் பின்தங்கிய கிராமப்புற ஏழை மாணவர்கள் எதிர்காலத்தை விளையாடுவது கொடுங்கோன்மையின் உச்சம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அரசின் இந்த நடவடிக்கை நிதி இல்லாத போதும் ஊர்கள் தோறும் பள்ளிகள் திறந்து மக்களிடம் கையேந்தி மதிய உணவளித்து தமிழ்நாட்டில் கல்லாதோரே இல்லாதோராக்க 50 ஆண்டுகள் முன்பே அடித்தளம் அமைத்த கர்ம வீரர் காமராசரின் கனவினை தவிடுபொடியாக்கும் கொடுஞ்செயலாகும். கோடிக்கணக்கில் செலவழித்து பேனாவிற்கு சிலை வைக்க பணம் இருக்கும் அரசிடம் மக்கள், சாரி நண்பர்களே கவனிங்க, கோடிக்கணக்கில் செலவழித்து பேனாவிற்கு சிலை வைக்க பணம் இருக்கும் அரசிடம் ஆசிரியர்களை நியமிக்க பணம் இல்லையா அப்படின்னு வந்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. அடுத்ததை பார்த்திங்கன்னா, தமிழ் பிள்ளைகளின் கல்விக்கு உதவாது கோடிகளை கடலில் கொட்டி உருவாக்கப்படும் பேனாவால் யாருக்கு என்ன பயன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். அடுத்ததை பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு அரசு கல்லூரி மாணவர்களை அரசு பள்ளிகளுக்கு தற்காலிக ஆசிரியர்களாக நியமிக்கும் முடிவினை கைவிட்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற 10 ஆண்டிற்கு மேலாக பணி நியமனத்திற்காக காத்திருப்பவர்களை உடனடியாக நிரந்தர ஆசிரியர்களை நியமிக்க அரசாணை வெளியிட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் சொல்லியிருக்கிறார். சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு, முக்கியமான பாயிண்ட்டுங்களாம் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருப்பார். கமெண்டில் ஆரோக்கியமான யாருடைய மனமும் புண்படாத வகையில் கமெண்ட் பண்ணுங்கள் தயவுசெய்து. சரிங்களா? யாருக்கும் உங்களுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது, மற்றவர்கள் மனதிற்கும் புண்படாத வகையில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்காக கமெண்ட் பாக்ஸு ஓப்பனில் இருக்குது. சரிங்களா? அதான் வந்து ஒரு ஆசிரியர்களுக்கு அழகு. நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அதே போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நன்றி.